கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று எம்முடைய சமூகத்திலே ஃபித்னா என்கின்ற பெண்களினுடைய ஃபித்னாவின் மிகப்பெரிய ஃபித்னாவாக இருப்பது ஆடை கலாச்சாரம். அன்புக்குரியவர்களே, இந்த ஆடையிலே இஸ்லாம் சொல்லுகின்ற ஹிஜாப் என்னுடைய உங்களுடைய தாய்மார்களிடத்திலே, சகோதரிகளிடத்திலே, பிள்ளைகளிடத்திலே இருக்கின்றதா? என்னுடைய உங்களுடைய மனைவிமார்களிடத்திலே இஸ்லாம் சொல்லுகின்ற ஹிஜாப் அணியப்படுகின்றதா என்பதனை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்கள், இது கட்டாயம் பேச வேண்டிய ஒரு தகவல். எம்முடைய உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஹிஜாப் என்ற பேர்வை போர்வையிலே நவீன நாகரிகத்திலே மூழ்கி இருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லுகின்றான்? நீங்கள் உங்களுடைய முந்தானைகளை உங்களுடைய மார்பகங்கள் மீது போட்டுக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடைய முகம் கைதவிர்ந்த ஏனைய பகுதிகளை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் ஒரு வரையறையை சொல்லி இருக்கிறது. என்ன, இஸ்லாத்தினுடைய வரையறையை பின்பற்றுகின்றோம் என்ற போர்வையிலே முனாஃபிக்கீன்களாக எம்முடைய ஹிஜாபுகள் மாறிவிட்டன. கண்ணியமிக்கவர்களே, ஒரு பெண்ணை பொறுத்தவரையிலே அவளுடைய தலைமுடி வெளியே விளங்குவதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. இஸ்லாம் அவளுடைய கழுத்தினுடைய பகுதிகள் வெளியே விளங்குவதனை நமக்கு அனுமதிக்கவில்லை என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்று ஹிஜாப் என்ற பெயர்வையிலே, ஹிஜாப் என்ற பெயரிலே ஒரு அபாயாவினை போட்டுவிட்டு தன்னுடைய முந்தானைகளை தன்னுடைய கழுத்துகளில் சுத்தி திரிகின்ற முனாஃபிக்கீன்களான நயவஞ்சகர்களுடைய ஆடைகளை நாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களை, யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? படைத்த ரஹ்மான் ஒன்றை சொல்லி இருக்கின்றான், நீங்கள் நிச்சயம் உங்களுடைய ஹிஜாபிலே நீங்கள் தலையை மறைக்க வேண்டும், உங்களுடைய கழுத்து பகுதியினை மறைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளையிட்டிருக்க, ஹிஜாப் எனும் போர்வையிலே அபாகா போர்த்துவிட்டு தாவாணியை தங்களுடைய கழுத்துகளில் போட்டுக்கொண்டு தலையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு சூழல், ஒரு அந்நிய கலாச்சாரம் நம்முடைய சமூகத்திலே உட்புகுந்துள்ளதை நாம் பார்க்கலாம். கண்ணியமிக்கவர்களை, இது ஹராம், இது ஹராம். யாராக இருந்தாலும், அது படித்தவனுடைய மனைவியாக இருந்தாலும் படிக்காதவனுடைய மனைவியாகவோ பிள்ளைகளாக இருந்தாலும், இஸ்லாத்தை ஏற்று தன்னுடைய வாழ்விலை எடுத்துக் கொண்டவர்கள் அவர்களுக்கு இது ஹராம். இஸ்லாம் சொன்னதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இன்று ஆடைகள் எல்லாம் அந்நிய கலாச்சாரமாக்கப்பட்டு விட்டது. அன்புக்குரியவர்களே, நபி பெருமானார் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் உங்களுடைய ஆடைகளை மெல்லியதாக ஆக்கி விடாதீர்கள். காசியாத்து ஆரியாத் மாலியாத்து முமீலாத் என்றார் அல்லாஹ்வுடைய தூதர். எந்த பெண்மணியினுடைய ஆடை அணிந்திருந்தும் நிர்வாணமாக இருக்கின்றதோ, கண்ணியமிக்கவர்களே, இன்று ஆடைகளை நாம் பார்க்கலாம். அவர்களுடைய அங்கங்களினுடைய அளவுகளும் அவர்களுடைய உடல்களினுடைய தோற்றங்களும் வெளியே தெரிகின்ற அளவுக்கு ஆடைகள் இருக்கிறது. வெட்கம் இல்லையா?
என்னுடைய பிள்ளையினுடைய ஆடை அவளுடைய உடலை வெளிப்படுத்துகின்றவாறு அபாயாவை இறுக்கி அடித்தவளாக தன்னுடைய பிள்ளை வெளியேறி செல்லுகிறாள். தகப்பன் பார்த்து கொண்டிருக்கிறான், சகோதரன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்றால் கண்ணியமிக்கவர்களே, நாமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சிய அடியார்களா? நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய குர்ஆனை கட்டுப்பட்டவர்களா? நாமெல்லாம் பெருமானாரை எம்முடைய உயிரை விடவும் நேசிக்கக்கூடியவர்களா? கண்ணியமிக்கவர்களே, என்னுடைய உங்களுடைய மனைவி, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய தோழிகள், எம்முடைய உறவுகள் எல்லாம் இஸ்லாத்திலே மாற்றம் செய்கின்றது, நபியினுடைய சுன்னாவுக்கு மாற்றம் செய்கிறது, அல்லாஹ்வுடைய வசனத்தை புறக்கணித்து வாழுகின்றது. வெட்கமே இல்லாமல் பார்த்து ரசிக்கின்ற கணவன்மார்கள் எத்தனையோ பேர் எம்முடைய சமூகத்திலே இருக்கிறார்கள். வெட்கமில்லை. கண்ணியமிக்கவர்களே, குர்ஆன் புறக்கணிக்கப்படுகின்றது. தன்னுடைய உறவிடத்திலே தட்டி கேட்பதற்கு எம்மிடத்திலே திராணி இல்லை என்றால் எப்படி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அந்நியர்களிடத்திலே எடுத்துச் சொல்லுவோம்? எம்முடைய குடும்பத்திலே நாம் சத்தியத்தை நிலைநாட்ட முடியாவிட்டால், எம்முடைய குடும்பத்திலே நாம் இஸ்லாத்திலே கொண்டு வர முடியாவிட்டால், எப்படி இன்னொரு இடத்திலே சென்று நீங்கள் வணங்குவது கூடாது, நீங்கள் பின்பற்றுவது கூடாது, நீங்கள் இலை வைப்பது கூடாது, இது ஹராம் என்று அடுத்தவர்களிடத்திலே எப்படி தஅவத் செய்ய முடியும்? கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி பெருமானார் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவருடைய மிகவும் நேச